பொருளியலில் ஒரே ஒரு பாடம்தான், அலகு ஒன்று பொருளியல் ஒரு அறிமுகம். இந்த பாடத்தில் இருக்கிற சிறுவினா குருவினா எல்லாமே பார்த்துடலாம். சுருக்கமான விடையளி பார்த்துடலாம். ஒன்று, சந்தை வரையறு. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் இரநூத்தி ரெண்டில் கொடுத்துருக்கேன். இங்கே இருக்குல்ல இந்த பிக்சருக்கு கீழே சந்தைன்ற பிக்சர்லேயே இதுக்கான ஆன்சரும் இருக்குது. கிராமங்களில் வரம் அல் கிராமங்களில் வாரம் அல்லது மாதம் ஒரு முறை பொதுவாக ஒரு இடத்தில் குறிப்பிட்ட நேரத்திற்கு மக்களுடைய தேவைக்கேற்ப குறிப்பிட்ட பொருட்களை ஒருங்கிணைத்து விற்பனை செய்த இடம்தான் சந்தை. ஒன்றுக்கான பதில் இது. கேள்வி ரெண்டு, பண்டமாற்று முறை என்றால் என்ன? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் இரநூத்தி நான்கில் இருக்குது. பண்டமாற்று முறை அப்படின்றது என்னன்னு தானே கேட்டிருக்காங்க. ஒரு பண்டத்திற்கு பதிலாக மற்றொரு பண்டத்தை மாற்றிக்கொள்வதுதான் பண்டமாற்று முறை என அழைக்கப்படுகிறது. இதுக்கான உதாரணம், ஒரு மூட்டை அரிசிக்கு பதிலாக தேவையான அளவு துணியை பெற்றுக்கொள்வது. இது வந்து ரெண்டு கேள்விக்கான பதில். அடுத்து கேள்வி மூன்று, வணிகம் என்றால் என்ன? இதுக்கான பதிலை நான் நோட்ஸாக கொடுத்துருக்கேன், அதை பார்த்துடலாம். கேள்வி மூன்று, வணிகம் என்றால் என்ன? இதுக்கான பதிலை பார்த்துடலாம். வணிகம் என்பது மனிதர்களின் தேவைகளை அறிந்து அந்த பொருட்களை உற்பத்தி செய்து விற்பதாகும். இது வந்து கேள்வி மூணுக்கான பதில். நான்கு, சேமிப்பு என்றால் என்ன? இதுக்கான பதில் இரண்டாயிரத்தி மூன்று இரநூத்தி மூணில் இருக்குது. இந்த சேமிப்பு இருக்குல்ல, இந்த பாக்ஸு. சேமிப்பு என்பது கையில் கிடைக்கும் வருமானத்தில் நுகர்வுக்கு செலவு செய்தது போக எதிர்கால தேவைக்காக ஒதுக்கப்படுகின்ற ஒரு தொகை தான் சேமிப்பு அப்படிங்கிறது. நாலாவது கேள்விக்கான பதில் இது. அடுத்து கேள்வி ஐந்து, பணம் கண்டுபிடிக்க வேண்டியதன் அவசியம் யாது? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் இரநூத்தி ஐந்தில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துடலாம். பண்டங்களை ஒருவருக்கொருவர் மாற்றிக்கொள்ளும் பொழுது பண்டங்களின் மதிப்பில் ஏற்படுகின்ற வேறுபாடு பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கிறது. இந்த பிரச்சனை தீர்க்க கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கருவிதான் பணம். இது வரைக்கும் கேள்வி ஐந்துக்கான பதில். கேள்வி ஆறு, நீர்நிலைகளுக்கு அருகில் குடியிருப்புகள் வளர்ச்சியடைவதற்கான காரணம் என்ன? இதுக்கான பதில் நான் நோட்ஸாக கொடுத்துருக்கேன், அதை பார்த்துடலாம். கேள்வி ஆறு, நீர்நிலைகளுக்கு அருகில் குடியிருப்புகள் வளர்ச்சி அடைவதற்கான காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். நீர்நிலைக்கு அருகில் இருந்த குடியிருப்புகள் நன்கு வளர்ச்சியடைந்தன. அவர்கள் நீரினை பயன்படுத்தி நமக்கு தேவையான தானியங்கள், காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை உற்பத்தி செய்தனர். கால்நடைகளையும் வளர்த்தனர். இதனால் பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைந்தனர். இது வந்து கேள்வி ஆறுக்கான பதில்.
கேள்வி ஏழு, இரண்டாம் நிலை தொழில்கள் என்று எவற்றை அழைக்கிறோம்? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் டூ not சிக்ஸில் இருக்குது.
இரண்டாம் நிலை தொழில்கள். முதல் நிலை தொழில்கள் மூலம் சேக சேகரிக்கப்படும் மூலப்பொருட்களிலிருந்து இயந்திரங்கள் முதல் அன்றாட தேவைக்காக பொருட்கள் வரை பெருமளவில் இயந்திரங்கள் மூலம் உற்பத்தி செய்யப்படுவது இரண்டாம் நிலை தொழில்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. இது வரைக்கும் எழுதிக்கோங்க. கேள்வி ஏழுக்கான பதில். கேள்வி எட்டு, நகரங்களை மையமாக கொண்டு இயங்கும் தொழில்கள் எவைன்னு கேட்டிருக்காங்கல்ல, இதுக்கான பதிலை நான் நோட்ஸாக கொடுத்துருக்கேன், அதை பார்த்துடலாம். கேள்வி எட்டு, நகரங்களை மையமாக கொண்டு இயங்கும் தொழில்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில், பெரும்பாலும் இரண்டாம் நிலை தொழில்கள் மூன்றாம் நிலை தொழில்கள் நகரங்களில் இயங்குகின்றன. அமைப்பு சார்ந்த தொழில்களும் அமைப்பு சார்ந்த சார்ந்த தொழில்களும் நகரங்களில் அதிகம். உதாரணமாக ஒன்று, சிற்றுண்டி கடைகள், ஆடை கடைகள், பாத்திரக்கடைகள், லகு ரக கனரக உற்பத்தி தொழிற்சாலைகள், கட்டுமானங்கள்.
சிக்ஸ்த் ரோமன், கீழ்கண்ட வினாக்களுக்கு விரிவான விடை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று, உனது மாவட்டத்தில் நடைபெறும் முக்கிய முதல்நிலை தொழில்களை பட்டியலிடுகள்னு கேட்டிருக்காங்க. நம்பர் இரநூத்தி நாலில் இருக்குது. முதல்நிலை தொழில்கள் தலைப்பு இருக்குல்ல, உணவு தேவைக்கும் தொழில் உற்பத்திற்கும் தேவையான மூலப்பொருட்கள் உற்பத்தி செய்வது முதல்நிலை தொழில்கள் எனப்படுகிறது. இது வரைக்கும் எழுதிட்டு என்னென்ன தொழில்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது வேளாண்மை, கால்நடைகள் வளர்த்தல், மீன் பிடித்தல், சுரங்கத் தொழில், கனிகள், கொட்டைகள், தேன், மூலிகைகள், ரப்பர், பிசின் போன்றவை சேகரித்தல், இது எல்லாமே வந்துடும் முதல்நிலை தொழில்களில். கேள்வி ஒன்றுக்கான பதில் இது. கேள்வி ரெண்டு, உனது மாவட்டத்தில் உள்ள உற்பத்தி தொழிற்சாலைகளை குறிப்பிடுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் இரநூத்தி ஆறில் இருக்குது. உற்பத்தி தொழிற்சாலைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆன்சர் பார்த்துடலாம். இங்கே இருக்குல்ல, மூலப்பொருள் பயன்பாடு அடிப்படையில் தொழிற்சாலைகளை வகைப்படுத்துதல் இருக்கு இல்லையா, இதுலேருந்து எழுதிக்கோங்க அந்த அஞ்சு நாலு பாயிண்ட்டும். வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகள் பருத்தி, சர்க்கரை, உணவு ப பதப்படுத்துறது. காடு சார்ந்த தொழிற்சாலைகள் பார்க்கும்பொழுது காகித தொழில், மரச்சாமான்கள், கட்டுமான பொருட்கள். கணித கனிம தொழிற்சாலைகள் பார்க்கும்பொழுது சிமெண்ட்டு, இரும்பு, அலுமினியம் போன்ற தொழிற்சாலைகள். கடல்சார் தொழிற்சாலைகள் பார்க்கும்பொழுது கடல் உணவு பதப்படுத்துதல். இது வரைக்கும் கேள்வி ரெண்டுக்கான பதில். கேள்வி மூன்று, மூலப்பொருள் பயன்பாட்டின் அடிப்படையில் எவ்வாறு தொழிற்சாலைகள் வகைப்படுத்தப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் டூ ஜீரோ சிக்ஸில் இருக்குது. இதே தான் இப்போது மூலப்பொருள் அடிப்படையில் தொழிற்சாலைகள் எப்படி வகைப்படுத்துதல்னு கேள்வி கேட்டிருக்காங்க இல்லையா. பருத்தி, சர்க்கரை, உணவு ப பதப்படுத்துதல் இது வந்து எதில் வரும்? வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகளில் வந்துடும். அதே மாதிரி காகித தொழில், மரச்சாமான்கள், கட்டுமான பொருட்கள் இதெல்லாம் எதில் வரும்? காடு சார்ந்த தொழில்களில் வரும். அதே மாதிரி சிமெண்ட்டு, இரும்பு, அலுமினியம் போன்ற தொழிற்சாலைகள் இதில் வரும்? கனிம தொழிற்சாலைகளில் வந்துடும். அடுத்து கடல் உணவு பதப்படுத்தல் போன்றது கடல்சார் தொழிற்சாலைகளில் வந்துடும்.
கேள்வி என்ன கேட்டிருக்காங்க? மூலப்பொருள் பயன்பாடு அடிப்படையில் தொழிற்சாலைகள். அதாவது மூலப்பொருள் அப்படின்னும் பொழுது பருத்தி, சர்க்கரை, உணவுப் பொருள் இதெல்லாமே மூலப்பொருள் தான். அதுக்கான தொழிற்சாலைன்னு பார்க்கும்பொழுது வேளாண் அடிப்படை தொழிற்சாலைகள் அந்த மாதிரி எழுதிக்கணும். இது வந்து கேள்வி மூணுக்கான பதிலும் இதுதான், கேள்வி ரெண்டுக்கான பதிலும் இதுதான். ரெண்டு அப்படின்னும் பொழுது மூலப்பொருள் பயன்பாடு அடிப்படையில் தொழிற்சாலைகள் வகைப்படுத்தல்னு எழுதிக்கோங்க. அதே மாதிரி மூலப்பொருள் அடிப்படையில் எந்த மாதிரியான தொழிலை வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறத எழுதிக்கோங்க. அடுத்து சேவைத்துறையில் காணப்படுகின்ற தொழில்களை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் டூ ஜீரோ செவனில் இருக்குது. மூன்றாம் நிலை தொழில்கள் இருக்குல்ல, முன்னர் கூறிய இரண்டு நிலைகளில் குறிப்பாக தொழில்துறையில் பொருட்களை உற்பத்தி செய்வதற்கு, உற்பத்தி பொருட்களை தேவையான மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கும் தேவையான சேவைகளை வழங்குவதால் இவை சேவைத்துறை தொழில்கள் என அழைக்கப்படுகிறது. எழுதிட்டு மக்களுடைய அன்றாட தேவைகளை சேவைத்துறை வழங்குகிறது. என்னென்ன வழங்குது அப்படின்னா போக்குவரத்து, இதில் சாலை, ரயில், கடல், ஆகாய போக்குவரத்து எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டில் தான் வந்துடும். தொலைத்தொடர்பு, அஞ்சல், தொலைபேசி, தகவல் தொழில்நுட்பம் எல்லாமே வரும். வர்த்தகம், பொருட்களை கொள்முதல் செய்தல், விற்பனை செய்தல் வரும். வங்கி, பணப்பரிமாற்றம், வங்கி சேவைகளில் வந்துடும். இது வந்து நாலுக்கான பதில். கேள்வி ஐந்து, நகரங்களின் அம்சங்களாக நீ அறிவன யாவைன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பார்த்துடலாம். இங்கே இருக்க பாருங்கள். இதுக்கான ப பேஜ் நம்பர் இரநூத்தி எட்டில் எடுத்துக்கோங்க. நன்கு வடிவமைக்கப்பட்ட சாலைகள், துறைமுகம், விமான நிலையம், ரயில் நிலையங்கள் போன்ற இடங்கள் எல்லாம் ஏற்றுமதி இறக்குமதி சிறப்பாக நடக்க துணை புரிகின்றன. இதற்கு உதவுவதற்கு ஏற்றாற் போல வங்கி கிளைகள் நகரங்களில் அதிகம். இப்படி அன்றாட பணப்பழக்கத்திற்கு பெருமளவில் வங்கிகள் உதவி செய்வதோடு நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் துணையாக நிற்கிறது. இது வரைக்கும் கேள்வி ஐந்துக்கான பதில்.